சோழவந்தான் அருகே தென்கரை அருள்மிகு மூலநாதர் சுவாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு பக்தர்கள் காப்பு கட்டி விரதத்தை துவக்கினர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தென்கரை அகிலாண்டேஸ்வரி சமேத மூல நாத சுவாமி திருக்கோவிலில் 14ஆம் ஆண்டு கந்தஷ்டி பெருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவையொட்டி விக்னேஸ்வர பூஜை உடன் தொடங்கி மகாபூர்ணாதியுடன் நிறைவுற்ற யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீவள்ளி தேவசேனா முருகப்பெருமானுக்கு விசேஷ பூஜைகள் பால் தயிர் வெண்ணெய் நெய் சந்தனம் பன்னீர் இளநீர் மஞ்சள் பொடி மா பொடி உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட பெண்கள் உள்பட பக்தர்கள் காப்பு கட்டி விரதத்தை துவக்கினர். தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து எதிர்வரும் திங்கட்கிழமை திருக்கோவில் முன்பாக சூரசம்ஹார நிகழ்ச்சி, செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ முருகப் பெருமான் வள்ளி தேவசேனா திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகிறது.
ஏய், இதுல வரணும் பேப்பர்ல. ஆமா, சும்மா தலைவர்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.
உங்கள் வருண் சில்க்ஸின் தலை தீபாவளி கொண்டாட்டம். ரூபாய் 500க்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. செப்டம்பர் 26 முதல் அக்டோபர் 15 வரை 2000 ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் தினமும் மூன்று நபர்களுக்கு தீபாவளி பரிசு மழை. முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும். ஆடை மதுரை மெயின் ரோடு, கண்ணன் தேட்டர் அருகில், உசிலம்பட்டி.